முழுசா பார்த்தா செத்துருவடா மாப்பிள்ள. இந்த வடிவேல் டைலாக் தான்.
ஆமா மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ மாப்பிள்ள செம்ம பண்ணாதான் இருக்கு போ.
ராஜா, உங்களுக்கு யாரு ராஜா ஃபேவரட் பிக் பாஸ்ல சொல்லிட்டீங்க?
நீ ராஜா தான் வாட்டர் மெலன் ஸ்டாருன்னு சொல்லிட்டாரு.
யார் ஹெல்மெட் ஆவா? ஆமா, வாட்டர் மேன் சார். யார் ராஜா இந்த வாரம் ஹெல்மெட் ஆவா? நம்ம ராஜா, நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, யார் இந்த வாரம் ஹெல்மெட் ஆவான்ட்டு. அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் மாப்பிள்ள. இந்த வாரம் யார் மாப்பிள்ள எலிமினேஷன் உன்னோட வியூஸ்ல இப்போதைக்கு பாக்குற வரையும் ஒரு 2-3 பேர் இருக்கா? ஒரு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன மாப்பிள்ள அமைதியாயிட்ட? ஒய்ஃப் யாரா வந்துட்டாங்களா? நான் பின்னாடி மியூட் போட்டிருக்கடா. மாப்பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையே, எவனோ சூனியம் வச்சுட்டான்.
ஓகேவா? <laughs>
இப்பதான் மாப்பிள்ள வாய்ஸ் வருது. நான் கூட பின்னாடி இல்ல ஒய்ஃப் யாரா வந்துட்டாங்க போல இருக்கு, அதான் மாப்பிள்ளை பார்த்து சாக்காயிரான்.
எதிர்கட்சி.
பாப்பா வந்திருக்கா?
ஆமா மாப்ள. ஜில் ஜில் சலங்க சவுண்ட் கேக்குதா? ஜில் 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 ஜில்.
அகைன் அதே தான் சொல்றேன், பாரு மேல தப்பு இல்ல. நேற்று ஃபுல்லா பாரு தானே மாப்பிள்ள ஒன் மேன் ஷோவே.
ம்.
நேற்று பிக் பாஸ் வீட்டுல லைவ்ல பாத்தியா? அதை பத்தி தான் நம்ம நேற்று பேசணும். அவளை எல்லாரும் கார்னர் பண்றாங்க. ஆமா ப்ரோ, எல்லாருமே பார்வை தான் ப்ரோ கார்னர் பண்றாங்க. கண்டிப்பா தலைவி வந்து ஃபர்ஸ்ட் வாட்டர் மெலன் ஸ்டார்னா
மாப்பிள்ள திருத்தம். அந்த இதை திருத்தம் மாப்பிள்ள. பார்வை யாரும் கார்னர் பண்ணல, பார்வை தான் எல்லாத்தையும் கார்னர் பண்ணி அடிச்சு தள்ளுது. ஒன்னானா வந்து அங்க சேர போட்டு நம்ம அந்த ரஜினி உட்கார்ந்துருப்பாரு பாரு, இந்த டேபிள்ல இப்படி உட்கார்ந்து இப்படி தலையில அடிப்பாரு.
மாப்பிள்ள. ஆனா வந்து செஞ்சு விட்டுச்சு மாப்பிள்ள பாரு. இன்னைக்கு கூட பாத்தியா, என்ன வந்து சாரி கேம் விளையாட வச்சு என்ன சாரி கேட்க வச்சீங்க நேத்தி. நீங்க வந்து அந்த சாப்பாடு வந்து உப்பள்ளி போட்டு அந்த ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல, இது என்ன பண்ண போறீங்க?
ம்.
வத்தல் பண்றீங்க, ரெண்டு ஆயிடுச்சு, எதுவும் பண்ணவே இல்லையா நேற்று ஃபுல்லா. உடனே வந்து சபரி வந்து சமாளிக்கிறான். ஃபர்ஸ்ட் கன்னிகா கிட்ட நான் டீம் டிஸ்கஸ், கன்னிகா கிட்ட வாயே பேச முடியல நம்ம பாரு கிட்ட.
ம்.
பட் கன்னிகா அப்படியே என்ன பண்ணாங்க, உள்ள போயிட்டாங்க. உடனே சபரி கிட்ட வந்து கேக்குது. சபரி என்ன பண்றான், அப்படியே இது பண்ணி நாங்க டீம் டிஸ்கஸ் பண்ணிட்டு பேசணும், நாங்க அது வந்து நேற்று வந்து கேம் இருந்தது, அதனால என்னால பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை பத்தி பேசுறாங்க. நம்ம பாரு பேசுற ஒரு ஒரு பாயிண்ட் அப்படியே நெத்தில வச்ச மாதிரி இருக்கு.
வேற வழி இல்ல, தலைவிட்டு தான் எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க.
அது நம்ம கமிஷன் யார்கிட்டயுமே பதில் இல்லை மாப்பிள்ள. தலைவி ஒரு ஆளா வச்சு செய்யுது மாப்பிள்ள. நம்ம திவாகர் சும்மா சின்ன சப்போர்ட் தான் பண்றாப்புல. தலைவி அப்படியே வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன் நீங்க என்ன கெட்டவன்னு நினைச்சுக்கீங்க. விஜய் சேதுபதி சனி ஞாயிறு என்ன அடிக்கதான் போறாரு, நானும் அழதான் போறேன். இருந்தாலும் நான் பண்ணுவேன்டா, நான் பிக் பாஸ்க்கு நான் இப்படிதான்டா, நான் வெளில ஆமா நான் இப்படிதான்டா, நான் இப்படிதான் பண்ணுவேன்.
ஆமா, ஆனா நான் இப்படிதான்டா, நான் இப்படிதான்டா, நான் இப்படிதான்டா அப்படின்ற மாதிரி.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் இப்படிதான் பண்ணுவேன்ட்டு தரமா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, எங்க அண்ணனுக்கு நான் இப்படிதான்டா பண்ணுவேன், எங்க அண்ணனுக்கு நான் தானே பண்ணுவேன்ற மாதிரியா மாப்பிள்ள.
பண்ணுவேன்.
அந்த காமெடியா?
விஜய் சேதுபதி வந்த, ஆமா மாப்பிள்ள, விஜய் சேதுபதி வந்தா நான் அடி வாங்கிக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
ம்.
என்ன ஒண்ணு லைட்டா அடிப்பாப்ல, அதுக்கப்புறம் அவரே வந்து
ஆமா மாப்பிள்ள, இந்த வாரம் வந்து பாருக்கு வந்து பாரு அடிக்க மாட்டாங்க மாப்பிள்ள. பாப்போம், இந்த வாரம் விஜய் சேதுபதி பாரு அடிக்க மாட்டாங்க.
ஏமா எங்க அடிப்பாப்ல மாப்ள.
ம்.
ஓ, இந்த வாரம் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதியை நல்ல ஒரு ஹைப் ஏத்தி விடுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
விஜய் பார்வதி இன்னைக்கு உள்ள போனோடனே கைத்தட்டல் வந்து விழும் மாப்ள.
ம்.
சாட்டர்டே சண்டேல
ம். ம்.
உண்மையாவே விஜய் பார்வதிக்கு நிறைய கைத்தட்டல் இருக்கு. விஜய் பார்வதி வேற லெவல் தான் போ, அடிச்சு தள்ளிரும்.
ஆமா ஆமா, இந்த வாரம். ஆமா மாப்பிள்ள, இந்த வாரம் வந்து விஜய் பார்வதி அவங்களோட இது ரிலாக்ஸேஷன் பார்க்க போறாங்க, அவங்களோட இது ரிஃப்ளெக்ஷனை. என்னடா போன வாரம் நெகட்டிவா இந்த வாரம் நம்ம இது ஆமா, இந்த வாரம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா கைத்தட்டல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கனியக்காவுக்கு கைத்தட்ட மாட்டாங்க இந்த வாரம்.
கொஞ்சமாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள. நெகட்டிவா இருக்காது ஆனா இந்த வாட்டி.
திவாகருக்கு இந்த வாரம் கரகோஷங்கள் தான். எழுப்புங்கள் உங்களது கரகோஷங்களை எழுப்புங்கள்.
கரகோஷங்களை எழுப்புங்கள். அதுவும் இல்லாம மாப்பிள்ள, திவாகர் சார், திவாகர் இன்னைக்கு கேம்ல விட்டு வெளியே போகணுன்னே பாத்தியா?
கரகோஷங்களை எழுப்புங்கள் திவாகர்லாம்.
நான் உங்க வாட்டர் மிலன் ஸ்டார் நடிப்பா இருக்கேன், வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனா எல்லாரும் அங்க அப்படியே அவர் இப்படி சிரிக்கிறான், ஒரு ஒருத்தன் இப்படி சிரிச்சுன்னு இருக்கானுங்க மாப்பிள்ள. ஆனா உண்மையிலே தெரியல, என் தலைவனுக்கு உண்மையிலே ஃபேன்ஸ் இருக்காங்கடா.
இப்ப ரிஜிஸ்டர் பண்ணணும்பா, மக்கள் தான் மறந்துடுறீங்களா, அப்புறம் என்ன பண்றது? நான் வந்து ஸ்டார் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கேன்.
<laughs>
எங்கப்பா மறந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
ம்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன அடி அடிச்சீங்க? அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொன்னீங்க. ஒரு மாசம் இவனெல்லாம் ஏத்தி விட்டோமான்னு அடிச்சீங்கல்ல, அதான் அவர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காப்ல.
ம். ம்.
ஆக மொத்தத்துல மாப்பிள்ள
மாப்பிள்ள ஒரே நிமிஷம் மாப்பிள்ள.
எங்க மாப்பிள்ள போறீங்க? எங்கே? ஸோ கைஸ், புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து பிக் பாஸ்ல எல்லாத்தையுமே பத்தி நோண்டி எடுக்க போறோம். யார் யார் எப்படி அப்படிங்கிறத நோண்டி எடுக்க போறோம். ஸோ புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலை கரெக்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அப்படியே லைக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒவ்வொருத்தரையும் பத்தி நம்ம என்ன அப்படிங்கிறத உண்மையா பேச போறோம். நம்ம சேனல்ல எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் நம்ம சேனல்ல அப்படியே லைக் பண்ணிட்டு நம்ம கூட இருந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே இருங்க. எங்க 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 போனீங்க?
இல்ல மாப்பிள்ள, ஒரு கால் வந்துச்சு மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள.